விவ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பாஜகவோட முன்னாள் தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி ஊடகங்களில் வந்து நிறையா செய்திகள்லாம் வருது. அவர் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து சொத்து சேர்த்துருக்கிறாரு, நானூறு ஐநூறு கோடி பெருமான வந்து நிலங்களை வந்து அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அவர் பேரில், அவருக்கு அவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஓரளவுக்கு நியாயமாக தான் இருக்குது அவங்களோட கேள்விகள். ஏன் அப்படின்னா வந்து நேர்மைன்றது வந்து காமராஜர் கக்கன் ஐயாவோட போயிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் இது உருவாக்குது. இதற்கு முன்னாடி வந்து <clears throat> நேர்மையாக இருந்த அரசியல்வாதிகள் அப்படின்னா அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து விரல் விட்டு சொல்கிற அளவுக்கு யாருமே கிடையாது. ஒரு அரசியல்வாதியை கூட சொல்ல முடியாது. ஏன்னா எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், வார்டு கவுன்சிலராக இருக்கட்டும், எல்லாமே ஊழலில் திளைக்கிறாங்க. எப்படி ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா நாற்பது வயசுக்கு மேலே வந்து சுகர், பிபி இதெல்லாம் நார்மலோ, அதேமாரி ஒரு அரசியல்வாதினா ஊழல் செய்வான், அது வந்து குவைட் நேச்சுரல் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை வந்து எல்லா அரசியல்வாதிகளும் உருவாக்குறாங்க. அதேமாதிரி ஒரு இமேஜை அண்ணா அந்த ஒரு கூட்டத்தில் அண்ணாமலையும் சேர்ந்துட்டாரா அப்படின்றத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ரிட்டையர்டு ஐபிஎஸ் அதிகாரி, வாலண்டியராக ரிட்டையர் ஆனார். அவர் வந்து ஒருவேளை ஐபிஎஸ் அதிகாரியாகவே கண்டினியூ பண்ணியிருந்தால் அவரை வந்து யாருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் வேலை செய்யக்கூடிய அந்த பகுதியில் தான் வந்து அவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் அப்படின்றத ஒரு வாய்ப்பை வந்து யார் கொடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் கொடுத்தாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் அதிகாரிகள் இருப்பாங்களா, ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரி, அதில் ஒருத்தவராக இவர் வந்து வேலை செஞ்சுட்டு பணி வந்து இதாகிட்டு நிறைவு பெற்று ஆள் அட்ரஸ் இல்லாத தான் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி இருந்த ஒரு நபரை என்ன பண்ணுறாங்க, பாஜக வந்து அந்த இயக்கத்துக்கு கொண்டுட்டு வந்து எடுத்த எடுப்பிலே வந்து மாநில துணைத் தலைவர் பதவி தராங்க. அதாவது கட்சியில் பல காலமாக பல வருஷமாக பாடுபட்டால் கூட ஒரு பொறுப்புன்றது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ஆனால் இவருக்கு வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி எடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, பைலாலாம் கிராஸ் பண்ணிவிட்டு ஓவர்லூப் பண்ணிவிட்டு மாநில துணைத் தலைவர் பதவி தராங்க. மாநில துணைத் தலைவர் பதவி தந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ஒரு வருஷத்தில் மாநில தலைவர் ஆக்குறாங்க. அந்த மாநில தலைவர் ஆக்குனவனே அவர் வந்து உண்மையிலேயே வந்து அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு கட்சியை வந்து பிரபலப்படுத்தணும், கட்சியோட கொள்கைகளை பிரபலப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி வந்து மத்திய அரசாங்கம் மா நாட்டு மக்களுக்காக செய்த எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும், மக்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா தான் வந்து மெயின் அஜெண்டாவாக இருந்தது, கட்சியை வளர்க்கணுன்றதோட சேர்த்து. ஆனால் இவர் கட்சியை வளர்த்தாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் கட்சியை வளர்த்தாருன்ற ஒரு மாயையை உருவாக்கி தன்னை தான் வளர்த்து கொண்டார். இதுதான் வந்து உண்மை. அவரை பற்றி நான் வந்து பெருமையாக நிறைய வீடியோகள்லாம் போட்டேன். ஆனால் நான் தவறு செஞ்சிட்டோனோன்ற ஒரு எண்ணத்தை வந்து இப்போ சமீபத்திய நிகழ்வுகள்லாம் காட்டுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து <clears throat> கோடிக்கணக்கான ரூபாயை வந்து என்ன பண்ணாங்க, பாரதிய ஜனதா கட்சி வந்து கட்சியோட வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணணும், நிறைய இடங்களை இது பண்ணுறதுக்காகவும் நிறைய செலவிட்டாங்க. ஆனால் அந்த பணங்களெல்லாம் இவர் செலவு பண்ணாரா, கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்தினாரா அப்படின்னா கண்டிப்பாக கட்சி வளர்ச்சியை விட தன்னை வந்து வளர்த்துக்கிறதுக்கு தான் அவர் வந்து மிக முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. கட்சியோட வளர்ச்சின்றது வந்து ஒரு மாய பிம்பத்தை தான் உருவாக்குனார். இவரோட இந்த ஆக்டிவிட்டீஸு, இவரோட அந்த மூமெண்ட்லாம் பார்த்துட்டு நிறைய பத்திரிகை எல்லாரும் வாட்ச் பண்ணுவாங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே. அதேமாரி என்ன பண்ணுறாங்க, இவரை வாட்ச் பண்ண எல்லாமே தலையங்கள்லாம் எழுதுறாங்க. அதில் ஆனந்த விகடனில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பலூன் தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மையோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. ஏன்னா வந்து பலூன் வந்து ஊத ஊத பெருசாகிட்டே இருக்கும், பார்க்கறதுக்கு மிக பெருசாக இருக்கும். ஆனால் சின்ன ஒரு ஒரு ஊசியை வச்சு குத்துனா போயிடும், அது வந்து உடஞ்சி இல்லாத போயிடும். அதேமாரி இவர் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட மாய பிம்பமாக இருந்திருக்கிறாரு. அவரோட அந்த உண்மை முகம்லாம் தெரியக்குள்ள அவரோட அந்த ஆளுமை எல்லாமே வந்து உடைந்து சுக்குநூறாயிட்டு இருக்கு, சுக்குநூறாயிட்டே ஆகிட்டே இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம், ஒன் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன, இவர் வந்து என்ன பண்ணார், ஒரு வார் ரூம் கிரியேட் பண்ணார். இது வந்து கா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஆதரவாளருக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒரு வார் ரூம் மாதிரி கிரியேட் பண்ணி அவரோட புகழை பாடுறதுக்காக சோஷியல் மீடியாவில் வந்து இதுக்காகவே செட்டப் பண்ணி வச்சு பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க பாஜகவில். அவங்க எல்லாருமே வந்து கட்சிக்காக வந்து களப்பணியில் தான் வந்து இது பண்ணுவாங்க. எவ்வளோ ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்காங்களே தவிர தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிட்டோ எதுவுமே பண்ணலை. அந்த மிகப்பெரிய களங்களை கண்ட தலைவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ண தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து கூட்டணி ஆட்சியில் வந்து மிக முக்கிய வந்து கட்சி தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் தான் தனிநபரோட இன்ட்ரெஸ்ட்டு, தனிநபரோட வளர்ச்சியெல்லாம் செகண்டரி தான் பிஜேபி பொறுத்த வரைக்கும். அவங்கெல்லாம் அவ்வளோ கடுமையாக பாடுபட்டதுனால தான் என்ன ஆயிடுச்சு, மிகப்பெரிய கட்சியாக, மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக என்ன ஆச்சு, பாஜக உருவாச்சு. அவங்களோட கடின உழைப்புகள் அவர்களே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கூட்டணி ஆட்சி, எங்கெங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி வேணுமோ அங்கங்கெல்லாம் கூட்டணி ஆட்சி வந்துட்டு வளைந்து கொடுக்குறாங்க, நெளிந்து கொடுக்குறாங்க. கட்சிக்கு வந்து எவ்வளோ எது முக்கியமோ அதை தான் செய்கிறாங்க. தனிநபர் இன்ட்ரெஸ்ட்லாம் அங்கே எதுவுமே கிடையாது. அவங்க வந்து அதை அனலைஸ் பண்ணுறாங்க, கள நிலவரத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு எது கரெக்டோ அதை தான் டிசைட் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அளவுக்கு அதிகமாக வந்து என்ன பண்ணாங்க, எப்போதும் இல்லாத அளவுக்கு கட்சிக்கு வந்து நிறைய நிதிகளெல்லாம் பாஜக கொடுத்தாங்க தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா வட மாநிலங்கள்ல அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ண முடிஞ்சுது, அவங்களால வந்து நிறைய இடங்களை வந்து பெற முடிஞ்சுது. ஆனால் வந்து தென் மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் அவங்களோட அந்த எம்பியோட எண்ணிக்கைன்றது வந்து கம்மியாக தான் இருந்தது. அதனால் அதை வந்து எப்பயும் வந்து இந்த டைம் வந்து என்ன பண்ணிடணும், அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நிறையா வந்து செலவிட்டாங்க. ஆனால் அந்த செலவிட்டது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து சரியான பாதையில், தலைவர்ன்ற முறையில் சரியான பாதையில் எடுத்துகிட்டு போகாதனால ஜீரோ எம்பி தான் நம்மளுக்கு கிடைச்சாங்க. அப்போ அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இதை வந்து கூட்டணி ஆட்சி வச்சு நம்ம ஏடிஎம்கே கூட வந்து கூட்டணி வச்சுக்கலாம், கூட்டணி வச்சு வந்து நம்ம மிகப்பெரிய கட்சியாக இருக்குது திமுகன்றது, அந்த கட்சியை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கூட்டணி பலன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட கூட்டணி பலன்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஆக்சுவலாக மிகப்பெரிய கூட்டணி பலத்தை உள்ள ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படின்னா வந்து நாமளும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கணும். ஏன்னா வந்து இதில் பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா அகாயசூரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து களம் கண்டவர்கள்.
சும்மா வாயால் பேசி வடை சுடுற ஆட்கள்லாம் கிடையாது. அவங்க வந்து களப்பணியில் வந்து அதிகமான ஈடுபாடு கொண்டவர்கள். பேச்செல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆக்ஷன் தான் அதிகமாக இருக்கும். அந்தமாரி நபர்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் எந்த இடத்துல கூட்டணி வைக்கணும், எந்த இடத்துல பிரேக் பண்ணணும், எந்த இடத்துல வந்து கட்சியை உடைக்கணும், இப்படி எல்லாமே தெரிஞ்ச நபர்களே வந்து அட்வைஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கூட்டணிக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, கூட்டணி வேணாம், தனியாகவே தனித்து நிற்போம் அப்படின்னு வந்து ஒரு இதை பண்ணுறாரு. இவர் மேலே வந்து ஒரு நம்பிக்கையிலும் இவர் வாயால் சுட்ட வடைகளையும் வந்து நம்பி என்ன பண்ணுறாங்க, கட்சி வந்து இவர் மேலே அபார நம்பிக்கை வச்சு கூட்டணிக்கு விட்டுட்டு இவங்க தனித்து நிற்கிறாங்க. தனித்து நின்னவனே என்ன ஆகுது, இவரே நின்னார். அதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, தோக்குறாரு. தோத்ததுக்கு அப்புறமும் வந்து அவர் அந்த கள நிலவரத்தை என்ன பண்ணுறாரு, புரிஞ்சுக்காத கள நிலவரத்தை அவருக்கு புரிஞ்சாலும் புரியலாம், புரியாத மாரி கூட நடிச்சிருக்கலாம். அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட இன்ட்ரெஸ்ட் எல்லாமே தன்னை வளர்த்துக்கணும், தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கணும், ஒரு தனக்கான ஒரு இதை வந்து உருவாக்குறாரு. கூட்டத்தையும் ஒரு செல்வாக்கையும் வந்து உருவாக்குறதுல தான் அவர் கவனமாக இருந்தார். தன்னை ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக உருவாக்குறதுல அதிகமான வந்து டைமை செலவு பண்ணாரே தவிர உண்மையான கட்சியோட கட்டமைப்பை அவர் வந்து செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பி இதுலேயும் என்ன பண்ணுறாரு, இதே தான் பண்ணுறாரு. அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்து நிற்கணும், தனித்து நிற்கணும். அதுக்கு அவர் வந்து சொல்கிறது காரணம் என்னென்னா நேரேட்டிவ். அவரோட எப்போ பார்த்தாலும் அந்த நேரேட்டிவ் அரசியல் பாருங்கள். முன்னாடி வந்து பாஜகவோட வாக்கு சதவீதம் மேலே வந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்ததுக்கப்புறம் வாக்கு சதவீதம் இவ்வளோ ஆயிடுச்சு இப்படின்னே சொல்லி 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 பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, அடுத்த டைமும் என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ கட்சி வந்து அவர் மேலே வந்து நம்பிக்கை வைக்குது. ஆனால் இதில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். யூஎஸ் மாதிரி ஒரு பத்து வருஷம் வந்து பாஜக வந்து ஆட்சியில் இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்து வச்சுருந்தாங்க. குறிப்பாக வந்து மேக் இன் இந்தியா திட்டம், இராணுவத்தை வந்து பலப்படுத்துறது, உள்நாட்டு கட்டமைப்பை அதிகப்படுத்துறது, நிறைய பண்ணுறது. ஏன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் வந்து ரோடு இருக்கிறது வந்து இந்தியாட்ட தான், யூஎஸ்ஏக்கு அப்புறம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் திடீர்னு போனோம் அப்படின்னா என்ன ஆகும், அதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். நாட்டோட வளர்ச்சியை வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சோ அப்படியே நின்றுடும், தேக்க நிலையில் நின்றுடும். இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக அடுத்த டைம் வரணும்னு கடுமையாக உழைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்பி தொகுதியும் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது, அதாவது மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறத விட மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு எம்பி சீட்டும் வந்து அவ்வளோ வந்து இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னா லாஸ்ட் டைம் வாஜ்பாய் இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு எம்பியில் தான் வந்து ஆட்சியே கவரும். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொன்னால் கூட வந்து இவர் இல்லை, நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு எம்பி சீட்டை நான் ஜெயிச்சு கொடுக்குறேன், என்னை நம்புங்க அப்படின்னு சொன்னதுனால இவரை நம்பி என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு தராங்க. வாய்ப்பு தந்தவொடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவராலே வந்து சொந்த கவுன்சிலராக கூட ஆக ஆகலை இது வரைக்கும். அவர் அவர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏல தோத்தார். அதுக்கப்புறம் எம்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் தோக்குறாரு. குறிப்பாக வந்து ஏடிஎம்கே ஓட்டுகள் எல்லாமே எங்கே போகுது அப்படின்னா இவர் நின்ன ஒரே காரணத்துக்காக எங்கே போகுது, டிஎம்கேவுக்கு போகுது.
ஸோ இதனால் என்ன ஆகுது, மொத்தமாக வந்து பாஜக அது வச்ச கூட்டணி எல்லாமே என்ன ஆகுது, வாஷ் அவுட் ஆகுது. வாஷ் அவுட் ஆகி அதாவது தானும் கெட்டு சுற்றி இருக்கவங்களும் கெடுத்தான் அப்படின்ற மாதிரி ஆகுது இல்லைங்களா? இதேமாரி பண்ணி அவர் என்ன பண்ணிட்டாரு, பாஜகவை அட்ரஸில் ஆகி திரும்பவும் அவர் என்ன முன்னெடுக்கிறாரு அப்படின்னா வந்து அவருக்கு நல்லா தெரியுது இது தோத்தது காரணம் வந்து கூட்டணி வைக்காததான். இருந்தாலும் அவர் வந்து தன்னை வந்து இன்டெலிஜென்ஸாக நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ பாருங்கள் முன்னாடி வந்து எட்டு சதவீதம் வந்தது, இப்போ வந்து பதினாறு சதவீதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள் மூலமாக அவருக்குன்னு ஒரு ஆதரவாளர் குரூப் அவர் வச்சுருக்காரு, அதுக்கு நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குரூப்பை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நேரேட்டிவ் பண்ணுறாரு. திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாரு, தான் தான் வந்து இந்த கட்சி வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணம், நான் வர்றதுக்கு முன்னாடி நான் வந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கட்சியோட வளர்ச்சி சதவீதம்லாம் பாருங்கள், பதினெட்டு பர்சன்டாக என்னமோ உருவாக்கியிருக்கிறேன் நான், இதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் தான் அப்படின்றாரு. அவங்களுக்கு வந்து இந்த சதவீதம் அப்படின்றதான் வந்து ச தேவையில்லாத ஒரு விஷயம். ஜெயிச்சியா, எத்தனை எம்பி சீட்டு, இதுதான் முக்கியமே தவிர சதவீதம்லாம் வந்து இதே வந்து கூட்டணி வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஎம்கே வாஷ் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருந்திருக்கும். அட்லீஸ்ட் வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு பத்து எம்பி சீட்டோ ஒரு அஞ்சு எம்பி சீட்டோ தான் கிடச்சிருக்கும். ஏடிஎம்கே கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு அதிகமாக. ஏன்னா அவ்வளோ வந்து வந்து எதிர்ப்பான ஒரு மனநிலையில் இருந்தாங்க திமுக மேலே. அந்த திமுக மேலே அவ்வளோ எதிர்ப்பையும் இவர் என்ன பண்ணுறாரு, சாதகமாக பயன்படுத்தாத கூட்டணியை பிரித்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை கூட இப்போ உருவாக்குது. அந்த மாரி ஒரு செயலை செஞ்சதுனால என்ன ஆயிடுச்சு, படுதோல்வி அடைஞ்சுது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து சந்திரபாபு நாயுடு கூட்டணி, நிதிஷ்குமாரோட கூட்டணியை வச்சு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்சியை வந்து தள்ளுறாங்க. இப்போ கூட்டணி ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. தனிப்பெரும்பான்மை முன்னாடி மாரிலாம் கிடையாது. இவர் செய்த ஒரு முட்டாள்தனத்தினால இது வந்து இவர் செய்த இரண்டாவது அவர் என்ன சாதிச்சார் அப்படின்றத இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கோவைன்றது வந்து எப்படி வந்து கன்னியாகுமரி வந்து பாஜகவோட வந்து ஒரு கோட்டையோ, அங்கே பாஜகவோட ஆதரவாளர்கள் அதிகமோ, கட்சியோட கட்டமைப்பு அதிகமோ, அதேமாரி கோயம்புத்தூர்லேயே வந்து கட்சியோட கட்டமைப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாரி ஒரு கோவையில் வந்து நிறையா பலி நிறையா பேரை பலியிட்டாங்க, பலி பலி கொடுத்துருக்காங்க கட்சிக்காக வந்து பாஜக. அப்படி ஒரு இடத்துலையும் வந்து அவரால் வந்து ஜெயிக்க முடியல. ஈவன் கவுன்சிலராக நின்னா கூட அவர் ஜெயிப்பாரா அப்படின்றது வந்து டவுட்டு தான். அந்த மாரி ஒரு ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, திரும்ப திரும்ப வந்து தன்னோட ஈகோ, அதாவது இவர் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவோட கூட்டணி வைக்காதது. இந்த அதிமுக வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்ட அந்த ஈகோ கிளாஸில் என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை தூக்கணும் அப்படின்ட்டு திமுகவுக்கு தன்னோட ஓட்டுகள்லாம் சிந்தாத சிதறாக போடுறாங்க. அந்த ஈகோ வந்து அவருக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அந்த ஈகோனால் அவர் என்ன பண்ணுறாரு, திரும்ப திரும்ப வந்து அதிமுகவை வந்து இக்னோர் பண்ணுறதுக்கும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு சுமூக உறவை ஏற்படுறதையும் அவர் என்ன பண்ணுறாரு, தவிர்க்கிறாரு திட்டமிட்டு. இப்படி தவிர்க்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த வெற்றி வாய்ப்பு, பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு வந்து இதாகிட்டு இருக்கு. உள்ளார வந்து என்ன பண்ணுறாரு, இவருக்குன்னு ஒரு கோஷ்டியை உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட அந்த கோஷ்டிகள் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து இவர்களுக்கு ஆதரவாளர்களாக ஆதரவாளர்களாக மாறி ரசிகர்கள் மாதிரி என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய கோஷங்களை போட்டுக்கிட்டு இதோட உண்மை தன்மை தெரிய மாட்டேங்குது. அதாவது அரசியல் வந்து என்னன்னா அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து முடிவெடுக்க தெரியாத ஒரு தலைவர்களை வைத்துக்கொண்டு தன்னோட ஈகோவும் தன்னை வளர்க்கக்கூடிய ஒரு தலைவனும் என்றைக்கும் வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து பாடுபடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த கட்சி வந்து வீழ்ச்சியை தான் சந்திக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய உதாரணங்களை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பவன் கல்யாண் அப்படின்றவர் இருக்கார். அவருக்கு இல்லாத செல்வாக்கா வந்து அண்ணாமலைக்கு இருந்துடும். அதேமாரி அவர் வந்து எவ்வளோ செல்வாக்கான நபர் ஆக்சுவலாக ஆந்திராவில். அந்த செல்வாக்கான நபர் அவருக்கு எவ்வளோ தான் தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து சந்திரபாபு நாயுடோட வந்து கூட்டணி வைத்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, துணை முதல்வர் துணை முதல்வர் பதவியை வந்து அடைகிறாரு. அவருக்கு இருந்த அந்த பொறுமையும் அரசியல் அறிவும் வந்து பாராட்டத்தக்கது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிங்காயத்துன்றது வந்து கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய சமூகம். அந்த சமூகத்தோட மிக மிக அசைக்க முடியாத ஒரு சக்தி யார் அப்படின்னா வந்து இவர் சொல்ல எடியூரப்பாவை சொல்லலாம். எடியூரப்பா வந்து கட்சியை வளர்க்க அவ்வளோ பாடுபட்டார். அவர் வந்து களப்பணியில் வந்து மிக மிக வந்து திறமையான நபர். அப்படிப்பட்ட ஒரு நபரையும் என்ன பண்ணிட்டுறாங்க, இப்போ ஒதுக்கி வச்சுருக்காங்க. அவரோட அந்த வயது காரணமாக ஒதுக்கினாங்க. அவருக்கு இல்லாத செல்வாக்கா வந்து உங்களுக்கு இருந்துற போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய், ஜோசப் விஜய், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இப்போ வந்து புது அரசியல் கட்சி ஆரம்பித்து அவரும் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறார். அவர் என்ன பண்ணார், ஏது பண்ணார், என்ன பண்ணார், யார் பண்ணார் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நாட்டு மக்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் சரி, சினிமாவை நடிப்பார், காமெடி பண்ணுவார், அதை பார்த்து சிரிப்பாங்க, அவ்வளோதானே தவிர மக்களுக்காக எத்தனை போராட்டங்களை ஈடுபட்டிருக்காரா அப்படின்னா கண்டிப்பாக அவர் எந்த போராட்டத்தையும் ஈடுபடல. மக்களோட பிரச்சனைகளையும் வந்து காது கொடுத்தது கிடையாது. அவர் எந்த மக்களோட இதுக்கும் வந்து களத்தில் இறங்கி போ போராடினதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த மாரி நபர்களுக்கே என்ன இருக்குது, அண்ணாமலையை விட முப்பது மடங்கு அதிகமான செல்வாக்கு இருக்குது. இளைஞர்கள்லாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவர் பின்னாடி அணிவகுத்து நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட விஜயை விட உங்களுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குது. இப்போ அண்ணாமலைக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழகத்தில் வந்து மூணு லட்சம் பேர் ஓட்டு போடுவாங்களா? மூணு லட்சம் ஆதரவாளர் தான் இருப்பாங்க அதிகபட்சமாக. மூணுலேருந்து அஞ்சு லட்சம் ஆதரவாளர் வச்சுக்கோங்க. தமிழ்நாடோட மக்கள் தொகை எவ்வளோ? ஏழரை கோடி எட்டு கோடிக்கு மேலே இருக்குது. அப்போ மூணு லட்சன்றது எங்கே இருக்குது? பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா கூட ரொம்ப ரொம்ப கம்மி. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி தான் தன்னோட அரசியல் எதிர்காலத்தையும் வீணாக்கி ஒரு பாஜகன்ற ஒரு கட்சியை வந்து பின்னோக்கி அவர் வந்து நகர்த்திட்டு போகிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இப்போ இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் இவர் இப்படி பண்ணுறதுக்கும் இவர் இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கக்குள்ள அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் வந்து இவரோட ஆக்டிவிட்டிஸ் வந்து உருவாக்குது. ஏவே வேலுமணி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அமைச்சராக இருந்தாங்க. அவங்களோட இது பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா பத்து நிமிஷம் கூட அவங்கள அவங்களால மேடையில் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இவரை போல் மைக்கை பிடிச்சி இப்போ எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து திறமையான நபரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அவரை வந்து களத்தில் விட்டிங்க அப்படின்னா வந்து களப்பணியில் வந்து மிக மிக சிறப்பான நபர். அவரை விட்டிங்கன்னா வந்து ஒரு தொகுதியை கொடுத்தோ இல்லை ஒரு மாவட்டத்தை கொடுத்தோ இல்லை நாலு எம்பி வரணும் இல்லை அஞ்சு எம்எல்ஏ வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த க அந்த மாவட்டத்தில் வந்து கடுமையான களப்பணி செய்து அவர் ஐந்து பேரையும் ஜெயிக்க வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அவருக்கு உண்டு.
அவரை விடவா நீங்கள் மிகப்பெரிய செல்வாக்குள்ள நபர்? அதாவது கட்சி எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா வந்து களப்பணி தானே தவிர வடை சுடுறது கிடையாது. வாயாலே வடை சுடுறதை வந்து கட்சி என்றைக்குமே வந்து எதிர்பார்க்கல, விரும்பலை. கட்சி எதிர்பார்க்கறது இதுதான். அதை வந்து அவர் செய்கிறாரா அப்படின்னா வந்து கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கடந்த கால வந்து நிகழ்வுகளை தான் நம்ம வந்து பார்த்து அதை வந்து ஒருத்தவங்களை வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப அவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து நிறையா வந்து உள்கட்சியில் வந்து பூசல்களை உருவாக்குறது, கோஷ்டிகளை உருவாக்குறது, இதெல்லாம் பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து உருவாகுது. ஏன் அப்படின்னா வந்து முத் முக்குலத்தோர் சமுதாயம், அதாவது வந்து ஜாதி அரசியல்ன்றது வந்து இல்லை, ஜாதி இல்லைன்னு சொன்னால் கூட ஜாதி அரசியல்ன்றது வந்து தமிழகத்தில் பிரிக்க முடியாத ஒன்று தான். இப்போ கோவை பக்கத்தில் பார்த்திங்கன்னா கவுண்டர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதேமாதிரி வந்து தென் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா வந்து முக்குலத்தோர் வந்து அதிகமான இது வந்து தேவை, அவங்க வந்து ஒரு பலமான தலைவர் தேவை அப்படின்றதால என்ன பண்ணுறாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக இது பண்ணுறாங்க. அப்படி தலைவராக இருக்கக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அதே சமுதாயத்தை சேர்ந்த டிடிவி தினகரன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கும் இவருக்கும் ஒரு சண்டையை உண்டு பண்ணி அந்த கூட்டணியிலேருந்து அவர் பிரியறதுக்கான ஒரு கோல்மால் வேலையெல்லாம் இவர் செய்ததாகலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்படி நிறைய குழப்பங்களெல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து கட்சிக்கும் நல்லது கிடையாது, அவருக்கும் நல்லது கிடையாது. இவர் வந்து ஏடிஎம்கே இவருக்கு தனிப்பட்ட முறையில் உள்ள ஒரு கோபத்தினால ஏடிஎம்கே மேலே உள்ள ஒரு கோபத்தை வந்து இவர் காட்டிக்கிட்டு அந்த ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய யாருமே, அதை குறிப்பாக பழனிசாமின்னு நம்ம சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து என்ன பண்ணலாம், முதலமைச்சராக வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இவர் வந்து செயல்படுறாரா அப்படின்ற ஒரு அச்சத்தையும் ஒரு சந்தேகத்தையும் உருவாக்குறது இவரோட நடவடிக்கைகள் எல்லாமே. இப்போ இவர் தான் பண்ணாரான்னு கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா வந்து ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்குள்ள ஒவ்வொரு ஏடிஎம்கேக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில் வராங்க, மாற்று கருத்துக்களை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவரை வந்து அந்த பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் என்ன பண்ணுறாரு, அவரும் வந்து அந்த கூட்டணியிலேருந்து பிரிஞ்சுக்கிறாரு. ஓபி பன்னீர்செல்வம் அவர் இருந்தாருங்களே, அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த கூட்டணியை விட்டு விலகுறாரு. இந்தமாரி நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கக்குள்ள வந்து இவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் வந்து ஒரு மாயையும் வந்து உருவாக்குது. அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் வந்து இவர் மேலே வந்து கூறப்பட்ட ஊழல்கள். இவர் என்ன பண்ணார் அப்படின்றத பார்ப்போம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, உத்தம்பாளையத்தில் கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கோடிக்கு அதிகமான ஒரு ப்ராப்பர்ட்டியை நாற்பது ஏக்கர் நிலத்தை வந்து வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து நான் வந்து அதை வந்து லோன் போட்டு வாங்கினேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இதிலே வாங்கியிருந்தாங்களோ அதிகபட்சமாக இருபது லட்சம் லோனு தான் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நாற்பது கோடி ரூபா இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வந்து வேலையிலேருந்து சம்பாரிச்சிங்கன்னு சொன்னால் கூட அந்த வேலையிலேருந்து சம்பாரிச்சதே பார்த்தீங்கன்னா வந்து பத்து வருஷம் தான் வேலையில் இருந்திருப்பீங்க, இல்லை பதினஞ்சு வருஷம் வேலையில் இருந்திருப்பீங்க. அந்த பதினஞ்சு வருஷத்து வேலையில் வந்து நாற்பது கோடி சம்பாதிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. அதாவது இது வந்து மார்க்கெட் வேல்யூ, கைட்லைன் வேல்யூன்றது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்கும். இதை வந்து பிளாக் மணியை வந்து ஒயிட் மணியை ஆக்குறது, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது பொதுவாகவே.
இப்போ வந்து யாரையுமே ஒத்துக்க மாட்டாங்க. நாற்பது கோடி ரூபா அப்படின்னா வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நாற்பது ரிஜிஸ்டர் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அது நாற்பது கோடி ரூபா. ஆனால் வெளியில் மார்க்கெட்டோட விலை வந்து மிக மிக அதிகம். இப்படி இவ்வளோ அமௌண்ட்டான மணி வந்து எப்படி வந்துச்சு? இவருக்கு வாய்ப்பு என்ன? இவரே வந்து நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, இவ்வளோ பெரிய பங்களாவில் தங்கியிருக்கீங்களா, இதுக்கெல்லாம் வாடகை எப்படி கொடுக்குறீங்க, என்னோடய நண்பர்கள் தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி வந்து நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வந்துச்சு அப்படின்றதுக்கான பதிலை வந்து அவர் வந்து மழுப்பலாக சில காரணங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்புகிற மாதிரிலாம் கிடையாது. அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்லாம் தெரியாது. இவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு சந்தேகங்களை உருவாக்குது. இப்போ இது இவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து மனசில் வச்சுக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசையும். இவருக்குள்ள வந்து நிறைய திறமைகள் இருக்குது. என்ன திறமை அப்படின்னா பேச்சு திறமை அதிகமாக இருக்குது. அதேமாரி ஒரு விஷயங்களை வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்கிறதுக்கான அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான ஒரு திறமைகள் வந்து அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இவர் வந்து ஐஏஎஸ் படிச்சிருக்காரு. ஐஏஎஸ்ன்றது ஒரு வேஸ்ட்டு நாலேஜ் இருக்கிற ஒரு இது செக்டார் ஆக்சுவலாக ஒரு இப்போ இதுன்னு சொல்லலாம், ஒரு ஏரியான்னு சொல்லலாம். அதில் வந்து படிக்கிறப்ப என்ன பண்ணியிருப்பாங்க, உலக அறிவு, அதுக்கப்புறம் வந்து உள்ளூர் எல்லாத்தையும் வந்து அவங்க தெரிஞ்சு படிச்சிருப்பாங்க. பரந்த அறிவு உள்ள ஒரு ஏரியா அது. அந்த மாரி இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அவருக்கு நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சது ஒரு ப்ளஸ்ஸு தான் ஆக்சுவலாக. அதேமாரி ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் இருக்குது. அந்த ஒரு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக ஆர்கனைஸாக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய திறமையான நபர் தான். இதெல்லாம் நீங்கள் யாரை உதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சிபிஆர் அவர்கள் வந்து துணை ஜனாதிபதியாக இருக்காங்க. அவங்களும் உங்களோட சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, கடுமையாக உழைச்சாங்க, களப்பணி செய்தாங்க, கட்சிக்காக வந்து பாடுபட்டாங்க. கட்சிக்காக பாடுபட்டவங்களை கட்சி என்றைக்குமே மறக்காத என்ன பண்ணிடுச்சு, மேலே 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 தான் எடுத்துகிட்டு போச்சு. அவர் வந்து கீழேருந்து வந்தார். உங்களை மாரி வந்து என்ன பண்ணல, எடுத்தவொடனே துணை மாநில தலைவராக வரல, அதுக்கப்புறம் மாநில தலைவராக உடனேலாம் வரல. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இது பண்ணி தான் அதுக்கடுத்தது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே ஏறினாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புன்றது வந்து சின்ன வயசில் சீக்கிரமாகவே கொடுத்தாங்க. அந்த மாரி வந்து அவரை தான் உதாரணமாக எடுத்துக்கிட்டு பொறுமையாக இருந்து கட்சிக்கான அந்த அடிமட்டத்தை வளர்க்குறதுக்கு தான் வந்து கட்சியை வளர்க்குறதுக்கு தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர, நீங்கள் வந்து உங்களை வளர்க்குறதுக்கான ஆதரவு, உங்களை வளர்க்குறதுக்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கிறதுலாம் வந்து சரியான ஒரு செயல் கிடையாது. உங்களோட ஆதரவாளர்கள் மாயபிம்பம் அப்படின்லாம் சொல்லக்குள்ள நீங்கள் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பலூன் தலைவராக இருக்க வேண்டாம், உண்மையான ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு தலைவராக இருக்கணும். அதேமாரி நீங்கள் வந்து எல்லார் மேலேயும் வந்து ஊழல்லாம் குற்றச்சாட்டுகள்லாம் நிறையா சொல்கிறீங்க. ஃபைல் ஒன் ஃபைல் டூ இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணீங்களே தவிர அதுக்கப்புறம் என்ன எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை தான் நீங்கள் வந்து ஃபைல் ஒன் ஃபைல் டூன்னு சொன்னீங்க. இதெல்லாம் வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக நீங்கள் பண்ண நாடகமா அப்படின்லாம் தெரியல. அதுக்கப்புறம் யாராவது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க, அதுக்கப்புறம் எந்த விவரங்களும் சொல்லுவேன் சொல்லுவேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் சொல்லலை. இதெல்லாம் எங்கள் எல்லாருக்குமே எல்லாம் முன்னாடியே தெரியும். அவர்களோட ஊழல்கள் என்ன, அவர்கள் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்க, அவங்களோட பினாமிகள் யார் அப்படின்றலாம் வந்து பொதுவாகவே நிறையா வந்து இமெயில்ஸு, இதுக்கப்புறம் நிறையா வந்து இணையதளத்துலலாம் வந்து உலாவிட்டுருக்கு. அந்த செய்திகளை பிபிடி மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதோ புதுசாக ஏதோ சொல்ல வந்த மாதிரி சொன்னீங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். நீங்கள் நேர்மையாக இருந்து நல்ல ஒரு தலைவராக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வய வயதும் உங்களுக்கு நிறையா இருக்கிறது. அதனால் அதேமாரி பண்ணுறதுக்கு பாருங்கள். தனி மனிதனாக நீங்கள் வந்து உங்களை வந்து உருவாக்கிக்கிறதுக்கு யாரையும் வந்து பலிகடா ஆக்காதீங்க. கட்சியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா வந்து கட்சியோட வளர்ச்சிக்காக பாடுபடுங்க. ஒரு தனி மனித துதியெல்லாம் வந்து பாடாதீங்க. இது வந்து மற்ற அரசியல் கட்சி மாதிரி கிடையாது. இது வந்து என்னென்னா தேசிய கட்சி. இந்த தேசிய கட்சியில் வந்து கட்சியோட கொள்கைகள் தான் மிக முக்கியமாக தவிர ஒரு தனி மனிதனோட துதியோ இல்லை வந்து ஒரு கு இது குழு அரசியலோ இங்கே கிடையாது. குழு பணி தான் உண்டு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.